ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெயில்னால ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப பாவங்க. ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி சித்திரை கோயிலுக்கு போயிருந்தேங்க. சித்திரை கோயிலுக்கு போயிட்டு அங்கே வேலை முடித்தோடனே அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோங்க. கிளம்பிட்டு பாப்பாலாம் வண்டியில் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. செம்ம வெயிலுங்க. ஆனால் இருந்தாலுமே பாப்பாலாம் செம்ம இந்த காற்றடிக்கிறதுக்காக செம்ம ஜாலியாக வந்தாங்க. அப்புறம் இந்த சித்திரை கோயில் மலை இருக்கு இல்லைங்களா, அந்த மலையை பார்த்தோம். பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. கிளம்பிட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதனால் ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம், கோசாப்பழம் சாப்பிட்லாம், ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை தேடிட்டே போனோங்க. எங்கேயுமே நமக்கு தகுந்த கடைக்கு கிடைக்கலங்க. அப்படி இருந்தாலுமே செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க. வெயில் காலம் அதிகமாக இருக்கனால என்ன பண்ணுறாங்கன்னா, புதுசாக எதுவுமே போட்டு வைக்காமல் ஸ்டாக் வச்சு ஸ்டாக் வச்சு கொடுக்குறாங்கங்க. அதெல்லாம் குடிக்க முடியல. ஃப்ரெஷ்ஷாக எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்து தேடிக்கிட்டே போனோம், கிடைக்கவே இல்லை. அப்புறமா கடைசியில் போய்கிட்டே இருந்தால் தூரமாக ஒரு கடை கிடச்சிதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கோசாப்பழம், முலாம்பழம் எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. வாங்க உங்களுக்கு காட்டுறேன். போகிற வழியில் நொங்கு வாங்கினோங்க, அதை போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நொங்கு வெட்டாமல் முழுசாக இருக்கு இல்லைங்களா, அது ஒரு இது வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து பாப்பா கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க செதுக்கிறதுக்காக. கொடுக்கவே இல்லைங்க. வாங்கினா ஒரே அழுவச்சுங்க. பாருங்க, மூக்கில் எல்லாம் சளி விழுகுது. இருந்தாலும் அழுதுகிட்டே அதை தரவே இல்லை. பாப்பா குடுமா செதுக்கி தருவாங்க அப்படின்னு தரவே இல்லைங்க. அது என்னன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள் என்ன பண்ணுறான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் எந்த மாதிரி இப்படி நொங்கு வந்து உரித்து சாப்பிட ஆசைப்படுவீங்களா, இல்லை இதே மாதிரி ஸ்கூல் லைஃப்லலாம் சாப்பிட்ருப்பீங்க அந்த மாதிரி ஆசைப்படுவீங்களான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இப்படி நோண்டி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குங்க. அதை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து எங்கள் பாப்பாலாம் பண்ணுறதை பார்த்து நாங்கள் ரசிக்கிறோம். நீங்கள் எப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Bye friends.